அந்த லேண்ட் அளந்துட்டு போன தகவல் உங்களுக்கு தெரியுமா சொன்னாங்களா அவங்க இப்ப நான் கேக்குற கேள்வி என்னன்னா பக்ஃபு போர்டு வந்து இது எங்க நிலம்னு சொல்லி அளந்துட்டு போனாங்கல்ல அப்ப ஏன் தடுக்கல பக் போர்டை தடுக்க வேண்டியதாනේ நீங்க அவங்க பார்த்துட்டு அவங்க குடுத்தது கூப்பிடும்போது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு ஒன்ஸ் வந்து ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணோம்னா நான் வெயிலபிள் அக்கௌண்ட்ஸ் உங்களுக்கு தான் நல்லா தெரியும் வந்தோடனே என்ன பண்ணுவோம் கூப்பிட்டு விசாரிச்சு இவங்க சைடு வந்து இல்ல ஒன்னும் அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அஃபென்ஸ் இல்ல அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோம்னா ஃபார்ட்டி ஒன் சர்வ் பண்ணி கோர்ட்ல போய் பார்த்து பாத்துக்கோங்கன்னு சொல்லுவோம் இவர் வந்து இதை காமிக்கணும் இந்த மாதிரி இல்ல மேடம் நாங்க வந்து இது பண்ணிருக்கோம்

இவர் மேல வழக்கு போட்டதுக்கு காரணம் இவர் அந்த லேண்ட் இவருக்கு ரிலேட்டடா வகுப்பு மூட ரிலேட்டடா சொன்னதுக்கு காரணம் இல்ல இவர் என்ன கிரிமினல் குற்றம் பண்ணாரு ஓனரை போன் பண்ணி மிரட்டுறாரு மிரட்டுறாரா டாக்குமெண்ட் இருக்கா வாய்ஸ் இருக்கா கொலை பண்ணிருவேன்னு ஏதாவது மிரட்டுனாரா

அந்த இடத்துல யாருடைய இடம்ன்றது ப்ரூவ் ஆகிற வரைக்கும் அவர் ரோடு போடுறதோ பிளாட் விக்கிறதோ கூடாது அப்படின்னு கொடுங்க கொடுத்து மீறி அவர் அங்க ரோடு போடுறாரு பிளாட் விக்கிறாருன்னா அரஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல ஒரு ஐயாயிரம் பேர் நம்ம இறங்கி அரஸ்ட் பண்ணட்டோம் பக்கு சொத்தை பாதுகாக்க திறனற்ற இந்த கேடுகட்ட திமுக அரசுன்னு சொல்லி நம்ம மக்களுக்கும் இங்க உள்ள இஸ்லாமியர் நம்பி இருக்கிறாங்களே திமுகவை அவங்களுக்கும் புரிய வைப்போம் சரிங்களா மேடம் இப்ப நாளைக்கு உங்கள்கிட்ட குடுக்குறோம் ஆனா நாளை மறுநாள் நாங்க கண்டிப்பா குடுக்குறோம் நாளை மறுநாள் அங்கிட்டு அந்த இடத்த விக்கிறதுக்கான வேலையோ அங்க வேற ஏதாவது தொடர்ந்து நடந்துச்சுன்னா நாங்க காவல்துறையை மதிச்சு இப்ப போறோம் அது வீம்புக்குன்னா உங்களை மதிக்காம அவங்க செஞ்சாங்கன்னா அது நீங்க தான் வந்து பாத்துக்கணும் உங்களை நாங்க நம்புறோம் சரியா